உங்கள் வீட்டுடைய electricitybill ரொம்ப அதிகம் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காக தான். இன்றைக்கி நம்ம சிதம்பரம் பக்கத்தில் காட்டுமன்னார் கோவில் வந்திருக்கோம். இந்த கஸ்டமர் வீட்டில் டோட்டலாக ரெண்டு சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. ரெண்டுமே வந்து சிங்கிள் பேஸ் சர்வீஸ் தான். ரெண்டு சர்வீஸ்லுமே உங்களுக்கு E B bill வந்து ரொம்ப அதிகமாக தான் வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இது மாதிரி ப்ராப்ளம் வந்தாலே நம்ம செக் பண்ண வேண்டிய முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீட்டரில் ஃபேஸ் ஆம்ஸும் நியூட்ரல் ஆம்ஸும் சேமாக இருக்கா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணணும். இதை நம்ம எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீட்டரில் புஷ் பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஒன்று ஒன்றா ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணும்போது வோல்டேஜ், அதுக்கப்புறம் ஃபேஸ் ஆம்ஸ், நியூட்ரல் ஆம்ஸ் அப்படின்றது காமிக்கும். ஸோ ரெண்டுமே சேமாக இருக்கான்றது பாருங்கள். சேமாக இருந்தால் நம்மளுக்கு வயரிங்கில் ப்ராப்ளம் இருக்காது. இந்த வீட்டோடைய வயரிங்கில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் சேர்த்து ஒரே டிபி தான் வச்சுருக்காங்க. ஸோ ரெண்டு வீட்டுக்கும் தனித்தனி டிபி வச்சிருந்து தனித்தனி சர்வீஸ் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஸோ இந்த இஷ்யூ வந்திருக்காது. பட் ஆனால் ஒரே டிபியில் ரெண்டு சர்வீஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நியூட்ரலில் காமனாக இருக்குது. ஃபேஸ் மட்டும் என்ன பண்ணிட்டாங்க, ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் கிரவுண்ட் ஃப்ளோருக்கும் பிரித்து கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பண்ணக்கூடிய தவறு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நியூட்ரலில் இது மாதிரி காமனாக கொடுத்துறாங்க. ஓல்டு மாடல் அனலாக் மீட்டர் பொறுத்த வரைக்கும் நியூட்ரலில் காமனாக கொடுத்தாலும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. பட் எலக்ட்ரானிக் மீட்டர் பொறுத்த வரைக்கும் நியூட்ரலில் கண்டிப்பாக காமனாக கொடுக்கவே கூடாது. கண்டிப்பாக நியூட்ரல் மூலியமாகவும் மீட்டர் நம்மளுக்கு ரன் ஆகும். இதனால electricitybill கண்டிப்பாக அதிகமாக தான் வரும். அதே போல் இந்த ரெண்டு வீட்டுக்குமே சேர்த்து ஒரே ஒரு இன்வெர்ட்டர் தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதே நம்ம பிரிச்சிட்டோம். ஸோ மேல் வீடு தனி இன்வெர்ட்டரும் கீழ் வீடு தனி இன்வெர்ட்டர் லைன் நம்ம கொடுத்தாச்சு. இந்த வீட்டோடைய ப்ராப்ளம் ஃபுல்லாகவே நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்மளுக்கு மீட்டரில் ஃபேஸ் ஆம்ஸும் நியூட்ரல் ஆம்ஸும் சேமாக இருக்குங்க.